மீனா முத்துக்கு கால் பண்ணி, ஏங்க நான் அமுதாக்கா பூ கடை கிட்ட இருக்கேன், நீங்க உடனே கிளம்பி கொஞ்சம் இங்க வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. அப்ப அங்க வந்து முத்து, என்னாச்சு மீனா, எதுக்கு இங்க அவசரமா வர சொன்னா, என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி கேக்குறாரு. காணாம போன பணம் வந்துட்டு திரும்ப கிடைச்சிருச்சுன்னு சொல்லிட்டு பார்வதி அத்தை 2 லட்சம் கொடுத்தாங்கல்ல, அந்த பணத்தை வந்து ரோஹிணி தாங்க ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. மீனா இப்படி சொன்னதை கேட்டு முத்து வந்துட்டு, என்ன மீனா சொல்ற, அந்த பணத்தை எதுக்கு பார்லரமா ரெடி பண்ணி தரணும்? அதுதாங்க எனக்கு ஒண்ணும் புரியல. அந்த பணம் காணாம போனதுனால வந்துட்டு போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணலாம்னு சொல்லி தான் நம்ம வீட்டுல பேசிட்டு இருந்தோம். ஆனா ரோஹிணி எதுக்கு வீணா போலீஸ்க்கெல்லாம் போகணும், அது மட்டும் இல்லாம மீனா மேல வர திருட்டு பழி வந்திருக்குது, அதனால வீட்டுக்குள்ள பிரச்சனை எல்லாம் ஒண்ணு வேண்டாம், அதனால நானே வந்துட்டு பணத்தை ரெடி பண்ணி கொடுக்குறேன், நீங்க வந்து எங்க அத்தை கிட்ட கொண்டு போய் கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி பார்வதி கிட்ட கிட்ட வந்து இந்த 2 லட்சத்தை கொடுத்துருக்காங்க. அதுவும் அவங்க வந்து தாலிச்செயினை வித்து தான் வந்துட்டு இந்த பணத்தை ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்களாமா அப்படின்னு சொல்லி மீனா சொல்றாங்க. அதை கேட்ட முத்து, இப்ப புரியுது மீனா, அந்த பணத்தை வந்து பார்லரமா தான் திருடி இருக்குது, நம்ம போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணுவோம்னு சொல்லி பேசுனதை கேட்டு பயந்து போய் தான் வந்துட்டு தானே வந்து அந்த பணத்தை ரெடி பண்ணி கொடுத்துருக்குது. அப்ப மீனா இருந்துட்டு, என்னங்க அப்ப அவங்க தான் எடுத்திருப்பாங்களா அப்படின்னு சொல்லுவோம். இன்னும் உனக்கு புரியலையா மீனா, அவங்க திருடல அப்படின்னா அந்த பணத்தை நேரா அம்மாட்டே கொடுத்துருக்கலாம்ல, எதுக்காக பார்வதி அத்தை கிட்ட போயிட்டு திருடு போன பணம் தான் இது அப்படின்னு சொல்லி கொடுக்கணும். அப்ப மீனா வந்துட்டு, ஆமாங்க எனக்கும் அதே சந்தேகம் தான் அப்படின்னு சொல்லுவோம். சந்தேகமெல்லாம் இல்ல மீனா, அந்த பார்லர் தான் அந்த பணத்தை திருடி இருக்குது, அது திருடுன்னு தெரியாம அம்மா உன் மேல பழி போட்டாங்கல்ல, இன்னைக்கு அது உண்டு இல்லைன்னு சொல்லி பண்ண போறேன், நீ கிளம்பி வா வீட்டுக்கு போலாம் அப்படின்னு சொல்லிட்டு முத்து மீனா கூப்பிட்டு வீட்டுக்கு.